வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குட்டி கதையை சிந்திப்போம். மண்டையை உடைத்தால் தண்டனை என்ன அப்படிங்கிற தலைப்பில் ஒரு அருமையான கதை. அவர் ஒரு சிறந்த ஞானி. பக்கத்து ஊருக்கு சொற்பொழிவு ஆற்றுவதற்காக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இரவு நீண்ட நேரமாகிவிட்டது. மக்கள் எல்லோரும் எல்லோரும் அயர்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெருவில் நடமாட்டமே இல்லை. ஒரு ஆள் மட்டும் ஒரு இசைக்கருவி, கிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இசைக்கருவியை வச்சுக்கிட்டு அதை மீட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தார். பாட்டு பாடுவார். திடீர்னு அவருடைய பாட்டு சத்தம் குறையும் கூடும், இசை வந்து கண்ணா பின்னான்னு வாசிப்பார். அது கூட பரவாயில்ல. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவார், கெட்ட வார்த்தைகளை பேச ஆரம்பிப்பார், கண்டவங்களையும் திட்டுவார். ஞானி வந்து அருகில் போனார். நல்ல ஒரு இசை கலைஞனாக இருக்கிறீங்க தம்பி, இப்படி மதுவுக்கு அடிமையாயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அந்த ஆள் பாடகர் குடிகாரர் என்ன செஞ்சார், நான் வந்து குடிப்பேன், ஆடுவேன், பாடுவேன், அதை கேட்குறதுக்கு நீ யாரியா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கோபத்துக்கு ஆளாகி கிடார் எடுத்து மண்டையில் போட்டான். அந்த கிடார் வந்து சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு. அவருக்கா மண்டையில் ரத்தம் வலியுது. அந்த போதை ஆசாமிக்கு கொஞ்சம் போதையே தெளிஞ்சு போச்சு. என்னடா பெரிய வம்பா போச்சு, இந்த ஆளுக்கு இப்படி ரத்தம் வலியுது. இவர் வந்து காவல் நிலையத்துக்கு போனார்னா பெரிய சிக்கலாயிரும், நமக்கு தண்டனை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசனை பண்ணிக்கிட்டே அழுங்காமல் நழுகிட்டான். ஓட்டம் முடிச்சிட்டான். ஞானி பொறுமையாக வீட்டுக்கு போனார். தன்னுடைய காயத்துக்கு மருந்தெல்லாம் போட்டுக்கிட்டார். அடுத்த நாள் வந்து இந்த பாடகர் யார் என்னன்னு விசாரித்து தன்னோட உதவியாளர் மூலமாக கொஞ்சம் பணம், ஒரு இனிப்பு பொட்டலம், ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சார். அந்த உதவியாளர் போய் அந்த பாடகர்கிட்ட போயிட்டு அவர் வீட்டை கதவை தட்டினார். அந்த பாடகர் கதவை திறந்தோடனே அவருக்கு பேய் அறைந்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு மாதிரி கிளி பிடிச்சிக்கிச்சு. ஏடா பெரிய வம்பா போச்சு, இப்படி ஒரு ஆள் வந்து நிற்கிறான், நைட்டை வந்து நம்ம ஒருத்தரை மண்டையை உடைச்சோம், அதனால் ஏதோ சிக்கல் வந்துருச்சு போல இருக்குதுன்னு அவன் நினச்சான். யார் என்னன்னு விசாரித்தான். இந்த மாதிரி நீங்கள் நைட்டு ஒருத்தரை வந்து மண்டையை உடச்சிட்டிங்க, அவர் தான் என்னை அனுப்பிச்சி வச்சார், நான் வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி வாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். கையிலேருந்து கொஞ்சம் பணத்தையும் ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்தாரு அந்த உதவியாளர். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏங்க நான் வந்து அவரை மண்டை உடச்சிட்டேன், அவர் எதுக்குங்க எனக்கு வந்து இனிப்பு பொட்டலத்தையும் பணத்தையும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். அதற்கு அந்த உதவியாளர் சொன்னார், மண்டையை உடைத்தது உங்களுடைய தவறு, ஆனால் உங்களுடைய கிடார் உடஞ்சி போச்சுல்ல, அதற்கு தான் வந்து பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். அது அடுத்து நீங்கள் வந்து நீங்கள் தொழில் செய்ய முடியாமல் போயிடும்ல, அதுக்கு தான் இந்த பணம். நீங்கள் புதுசாக ஒரு கிடார் வாங்கி இசைக்கருவியை வாங்கி நீங்கள் வந்து கச்சேரிகளை நடத்துங்க. அப்புறம் சரிங்க, இது எதுக்குங்க இனிப்பு பாக்ஸு? அதாவது மது அருந்தினால் அதனால் பல சிக்கல்கள் வந்து சேரும். அதனால் மது அருந்துவது தான் தவறு. நீங்கள் வந்து மண்டையை உடைத்தது தவறு இல்லை, அது ஏதோ போதையில் நீங்கள் பண்ணிட்டீங்க. ஆனால் மது பழக்கத்துக்கு ஆளானது தவறு. அந்த தவறை இனிமேல் செய்யக்கூடாதுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இனிப்பு பொட்டலம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தார். அவன் வாங்கிட்டு, ஐயா நான் வந்து தெரியாமல் செய்து விட்டேன், இனி வந்து எந்த காலத்துலேயும் நான் மதுவை தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி சொல்லி அனுப்பிச்சி வச்சான். இந்த கதைக்கு பொருத்தமான ஒரு திருக்குறள் அதிகாரம் தொண்ணூற்றி மூணு கல்லுண்ணாமை, குறள் எண் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. நான் என்னும் நல்லால் புறங்கொடுக்கும் கல் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. நான் என்னும் நல்லால், நாணம் என்கின்ற ஒரு பண்பு கொண்ட அந்த பெண் உங்களிடத்தில் வரமாட்டா, ஓடி போயிடுவான். நீங்கள் வந்து இது மாதிரி கல் என்னும் மதுவுக்கு அடிமையாகி நீங்கள் நடந்து கொண்டால் உங்களிடத்தில் அந்த வெட்கம் மானம் போன்ற பண்புகள் உங்களிடத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லி ஐயன் இந்த குறள் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். ஆகையினால மது அருந்துதல் கூடவே கூடாது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலமாக ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறாரு. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வதும் அதுதான்.
அந்த ஞானி என்ன செஞ்சார்? தன்னை மண்டை உடைத்தவனுக்கு பதிலாக அவனுடைய மண்டையை உடைக்கவில்லை, கையை உடைக்கவில்லை, அவனுக்கு இனிப்பு பொட்டலம் கொடுத்தார். அதனால் வந்து அவன் என்ன செஞ்சான்? தன்னுடைய தவறை உணர்ந்தான். இனிமேல் வந்து இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று அவர் முடிவெடுத்தார். அப்படி இல்லாமல் அவர் வந்து பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண்ணுன்னு தண்டனை கொடுத்த ஆரம்பிச்சிருந்தார்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வழக்கு நடக்குமே ஒழிய சிக்கல் தீராது, அந்த பிரச்சனையிலேருந்து அவன் வெளியில் வரமாட்டான் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்கின்ற ஒரு உண்மை. ஆக இந்த திருக்குறள் விளக்கம் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும், சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.